அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சொல்லிட்டார் பாருங்க. அவர் என்ன கேட்கிறாரு? மண்ணுலகத்துல உயிர்கள் படுகின்ற துன் உயிர்கள் என்றார், மனுஷன் சொல்ல. ஆனால் தான் வாடிய பயிரை கண்ட போது வாடுறார். பாடு அப்படின்னு பாடு.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்தேன். வீடுதோர் இறந்தும் பசியறாத எந்த வெத்தரை கண்டுளம் பதைத்தேன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்தேன். வீடுதோர் இறந்தும் பசியறதயந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேருற கண்டுளம் துடித்தேன். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேருற கண்டுளம் துடித்தேன். ஈடின் மணிகளை ஏழைகளாய், ஈடின் மணிகளை ஏழைகளாய் நெஞ்சிலை தவதமை கண்டே இளைத்தேன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்தே, வாடினேன் பசியினால் இளைத்தேன்.
பயிர் வாடுதேன்னு வாடலங்க அவரு. பயிர் வாடினால் பல பேருடைய உயிர் வாடுமேன்னு வாடுறார் வள்ளலார். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ராமலிங்கம், நீ நினைத்த நன்மையெல்லாம் நாம் அறிந்தோம், நின்னையே நேர்காண வந்தோம் என்று சொல்லி தன் இரு மலர் கால்கள் எடுத்து என் சென்னியில் வைத்திட கால்களை அப்புறத்தை செருக்கிவிட, ஏன் மகனே எனக்கு இவ்வளவு சுதந்திரம் இல்லையோன்னு சொல்றாராம். நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, இன்னைக்கு வரையில அடிய முடியும் தேடின்னு தான் இருக்கிறாங்க. பார்த்துட்டாங்களா அடிய முடியும்? திருமாலும் பெருமாளும் பார்க்கல. ஆனா இவருக்கு என்ன பண்றாராம் இறைவன், ராமலிங்கம் படிமுடி அனைத்தையும் நீ கடந்தனை பார், இது பார் என்று அடிய முடியும் காட்டுறார்.
சுந்தரர் திருவதிகைக்கு போறாருங்க. சுந்தரர் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவதிகைக்கு போறார். திருவதிகைக்கு போனவரே அந்த திருவாட்டானேஸ்வரத்துல உள்ள போய் சாமி கும்பிடல போல, அந்த கோயிலுக்கு போக மாட்டேன்றார். சித்த வட மடம்னு ஒண்ணு இருக்குது, அங்கதான் தங்குறார். ஏன்னு கேட்டா உழவார பணி செய்தார் அப்பரு. அவர் கைகளால் உழவார பணி செய்த இடத்தை என் கால்களால் நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லி அங்கே தங்கிறார். அன்று இரவு ஈஸ்வரன் போறார் சுந்தரர் பார்க்கறதுக்கு. போயிட்டு என்ன பண்றாரா, சுந்தரர் படுத்துக்கிற இடத்துல பக்கத்துல படுத்து ரெண்டு காலையும் தூக்கி தூக்கி தலைமையில வைக்கிறாராம். சுந்தரர் தள்ளி தள்ளி விடுறாராம். அப்புறம் என்ன பெரியவரை ஏன் இது மாதிரி பண்ற அப்படின்னு கேட்கும்போது திருவடி தீட்சியை சுந்தரருக்கு தர்றாருன்னு வல்ல வரலாறு சொல்லுது, பெரிய புராணம் வரலாறு. ராமலிங்கத்தை என்ன பண்றாருன்னா, ராமலிங்கம் படிமுடி அனைத்தையும் கடந்தன இது பார் என்று சொல்லி தன்னு ரெண்டு காலையும் எடுத்து அவர் தலைமையில வைக்கிறார் திருவடி தீட்சை. அதற்கு முன்னாடி என்ன பண்றாரு, மதனை போலவே எனக்கும் மூணாவது கண்ணை கொடுத்து எரிப்பித்தாய், பின்னர் எழுப்பி கொடுத்தாய் அதனை ஏன்னு சொல்றாரு. ஆக நம்ம இந்த மார்க்கத்துக்கு வரணும்னா இறைவனை அடைவதற்கு நான்கு வழி சொன்னாங்க. உழவார பணி செய்து இறைவன் தலைவன், அவனுக்கு நம்ம தொண்டனா இருக்குது, தாச மார்க்கம். அதுக்கு அடுத்து பாடி பணியிருக்கு, இறைவனை பாடுறது. சுந்தரர் மூர்த்தி மாதிரி தொண்டு செய்யறது, தோழனா வச்சுக்கிறது சகமார்க்கம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, பாசா வச்சுக்கிறார். ரெண்டாவது வந்து பாடி பணியிட்டு, ரெண்டாவது வந்து என்ன பண்றாரு, ஞான சம்பந்தர் பாடினார் இல்லையா, அது மாதிரி இறைவனை பாடி பணிதல் பக்தி செய்யுது சற்புத்திர மார்க்கம். சகமார்க்கம் தோழனாவே சுந்தரமூர்த்தி சும்மாவை விட்டாரு சிவபெருமான. இங்கிருந்து திருவொற்றியூருக்கு போறாரு, அங்க சங்கிலிய மனம் புரிஞ்சிடுறார். அப்போவாது சிவபெருமான் சும்மா இருந்தாரா? சுந்தரரை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, ஆசையும் பட வச்சிட்டாரு. சுந்தரருக்கு பிறவியே எப்படி தர்றாரு, கைலாயத்துல பூ மாலை பறிச்சு கொடுக்குறது தான் சுந்தர அழகு. தன்னை அலங்கரிச்சுட்டு கண்ணாடியில போய் நிக்கிறாரு. சுந்தரான்னு கூப்பிடுறாரு, ஒரு உருவம் வருது, அது சுந்தரனா வச்சுக்கிறாரு. என்ன வேலைன்னா உனக்கு கோயில்ல மாலை போடுறதும் வரவங்களுக்கு விபூதி கொடுறதுன்னாரு. பூ பறிக்கிற ரெண்டு அனிந்தியையும் கமலினியையும் அவர் பார்த்த உடனே லேசா ஆசைப்பட்டார். அந்த லேசா ஆசைப்படுறதுக்கே ஒரு பிறவி கொடுத்துட்டான். இங்க போய் சுந்தரனா பிறந்து பறவையையும் சங்கிலியையும் திருமணம் செஞ்சுக்கிறது. பறவையை செஞ்சினூர் திருவொற்றியூர்ல வந்த உடனே பறவைக்கு தெரியாமல் சங்கிலியை மனம் முடிஞ்சிடுறார். பங்குனி உத்தரம் வருது. சங்க காலத்தெல்லாம் கணவன் இல்லாத வீட்டுல தர்மம் செய்யக்கூடாது. கண்ணகியை பார்த்து கோவலன் கேட்கிறாங்க, அம்மா உன்னுடைய இளமை காலத்தெல்லாம் உன்னை விட்டுட்டு நான் மாதவியா கூட கழிச்சிட்டேன், அந்த நேரத்தில் உனக்கு கோபமா இருக்குதான்னா அவ என்ன சொல்றா, அந்த நேரம் ஏத்தலும் அறம் செய்தலும் செய்யாத மாதிரி என்ன பண்ணிட்டியே பாவி, அது மட்டும்தான் எனக்கு கஷ்டம், இது இல்லைன்ற. பங்குனி உத்தரம் வருது, எல்லாரும் வருவாங்களே, பறவையால தர்மம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சுந்தரர் வராரு. அந்த அம்மா கதவு திறக்க மாட்டேங்குது. சிவபெருமானை கூப்பிட்டு சொல்ற, டே நீ போடான்றார். சரி இவரும் போறார். ஒரு வேதியர் கோலத்துல போனா அந்த அம்மா திறக்கல. உடனே மீண்டும் வந்து சொல்றாருப்பா அந்த அம்மா ஒத்துக்கலப்பா, நான் எவ்வளோ சொன்னேன் ஒத்துக்கலப்பா. நீ எப்படிடா போன? நான் வந்து ஒரு ஐயர் வேஷத்துல போனேன்பா. அறிவு இருக்குதா உனக்கு? நீ நீயா போனாவே அவர் திறக்க மாட்டா, ஐயர் வேஷத்துல போனேன்ற. அப்புறம் ஆடின்னு போறாரா. இன்னைக்கும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல அந்த நேரத்துல தவம் செய்கின்ற ஞான யோகிகளுக்கு அந்த சங்க சலங்கையுடைய ஒலி கேட்டுதான் திருவாரூர்ல சொல்றாங்க. எங்க மகன் வந்து அங்க மருத்துவ ஆபீஸராக இருந்தால் நான் போகும்போது சொல்றாங்க, சார் இதெல்லாம் நீங்க இங்க தங்கி கேட்டு நைட்ல தங்கினீங்கன்னா அதை கேட்கலாம், அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல அங்கே போனீங்கன்னா கேட்கலான்றாங்க. அதை பார்த்த வள்ளலார் என்ன சொல்றாரு, ஏம்மா இந்த பிரம்மனும் பெருமானும் பாவம்பா, பறவை வீட்டு வாசப்படி இருக்குது இல்லையா, அந்த வாசப்படியில ஒரு மரமா இருந்தா கூட ரெண்டு வாட்டி வந்தாரு சிவபெருமான், அவன் காலை டக்குன்னு புடிச்சின்னு இருக்கலாமே ரெண்டு பேரும். எயில் பறவை இசைய ராமுழுதும் உளவும் பதம் எங்கள் பதம் பாடுறார். ஏவா இவங்க இந்த மாதிரி வந்தாருன்னா ஈஸியா புடிச்சின்னு இருக்கலாமே, பிடிக்காத விட்டாங்களே. வள்ளலார் தான் சொல்றார், ஈஸியான மெத்தடை சொல்றார். இந்த மரணமில்லா பெருவாழ்வை சொல்றதுக்காகவே வந்தார். சொல்றார், இவர் வந்து தர்மசாலையில இருந்தாரு, அதுக்கு அடுத்து இதோ கட்டுறார், ஞான சபையை கட்டினார். எதுக்காக கட்டினார்னா அவருடைய ஆசை என்னன்னா சிதம்பரத்துல தான் அதை கட்டி காட்டணும்னார். அன்றைக்கு இருந்தவங்க ஒத்துக்கல. வள்ளலாருக்கு மகனே நீ ஏன் அவ்வளவு கஷ்டப்படுற, எங்க சிதம்பரத்துல ஒரு அம்பலம் இருக்குது, இங்க எட்டு அம்பலம் உனக்கு தரேன், நூத்தி இருபது காணி நிலத்தை தரேன், நூத்தி இருபது ஏக்கர் தரேன், நாலு மடங்கு தரேன்னு இங்க கட்டி காட்டினார். நம்முடைய மண்டை ஓட்டுடைய எலும்பு பார்த்தீங்கன்னா எட்டு ஜாயிண்ட் இருக்கும். அந்த எட்டு ஜாயிண்ட் தான் எட்டு அம்பலமா வச்சு லலாட ஸ்தானத்துல ஒரு ஜோதி இருக்குது ஆன்மா. அந்த ஜோதியை நீங்க பார்த்தீங்கன்னா மரணம் இல்லாத ஒரு பாழ் ஒரு நிலையை நீங்க பெறலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாலு வழி சொன்னோம் இல்லையா, கடைசியான வழி தான் சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கன்றது ஞான மார்க்கம். அதை தான் அப்புறம் நம்முடைய வள்ளல் பெருமானும் அடைந்த மார்க்கம் சன்மார்க்கம்.
திருமூலர் சொல்றார், உள்ளத்துக்குள்ளே உள்ளது பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து போனதான்ற. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், ஆக்கினை, விசுக்தி, ஆக்கினை, துரியம், துரியாதீதம். துரியாதீதத்தில் தான் அந்த ஜோதி தெரியுமா? நாம நிறைய பேர் நினைக்கிறோம் ஜோதி தெரியும்னா புருவ மத்தியிலேயே ஜோதி தெரியாது. துரியம் கடந்த ஜோதின்ற அந்த துரியம் கடந்த ஜோதியை பார்ப்பதற்கு எளிய வழி சொன்னவர் வள்ளலார். என்ன சொல்றாருன்னா, தர்மம் பண்ணுங்க. நீங்க வந்து இந்த மாதிரி தர்ம சாலையை வச்சு இப்ப பண்ணலாம் இல்லை சார், நான் ரொம்ப ஏழ்மையானவன், என்னால் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை, ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ரேஷன் அரிசி தூள் பண்ணி சர்க்கரையோ வெல்லமோ கலந்து எங்கெங்கே எறும்பு புத்து இருக்குதோ அந்த புத்துக்கெல்லாம் போட்டீங்கன்னா சார் தான் எளிமையாக சொல்லுவார். நான் வந்து நாற்பது நாற்பது ரூபாயில் நாலாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டேன்னு. எப்படி சார் அது? நாங்கள் சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒரு வழிப்போக்கருக்கு ஒரு ஆபத்து வந்துச்சுங்களாம். அவர் என்ன பண்ணாரு, கடவுளே இந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பாத்தினா மீட்டு விட்டா நான் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு தர்மம் செய்கிறேன், சாப்பாடு போடுறேன்னு வேண்டுதல் வச்சார். அவர் வேண்டுதலும் பளிச்சிருச்சு. அவர் அந்த ஆபத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டார். பிறகு அவர் பார்த்தார், அவரே வந்து ஒரு வழிப்போக்கர் சன்னியாசி, அவரு அவர் எங்க இருந்துங்க ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறது? அவருக்கு சாப்பாடு அடுத்த வேளை சாப்பாடு யாராவது போடுவாங்களான்ட்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சன்னியாசி. அந்த நிலையில அவர் வந்து என்ன பண்ணாரு, யோசனை பண்ணார், நம்ம எப்படி ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறது, போட்டாகணுமேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிலோ பச்சரிசி வாங்கினாராம். பச்சரிசி வாங்கி அதை தூள் பண்ணார், ரவையாக உடச்சிக்கினாரு. அதான் கூட ஒரு கிலோ சர்க்கரை சேர்த்தார். சர்க்கரை சேர்த்து என்ன பண்ணார், இந்த எறும்பு புத்து எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணார், போட்டார். எறும்புக்கு எவ்வளோ சாப்பாடுங்க தேவைப்படும், அதுக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு பருக்கை இருந்தாவே எறும்புக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் அந்த உணவை எடுத்தும் போய் அங்கங்கே ஒரு எறும்பு புத்து இருந்த இடத்தெல்லாம் போட்ட போது அந்த சர்க்கரையும் அந்த பச்சரிசியும் ஆயிரக்கணக்கான எறும்புகள் சாப்பிட்டான். அந்த எறும்புகள் சாப்பிட்டதுனால இவர் ஆயிரம் பேருக்கு உணவளித்த புண்ணியம் கடவுள் கொடுத்துட்டாராம். பரவாயில்ல, ஆயிரம் ஆன்மாவுக்கு தான் அவர் பசி ஆத்துறாரு. அதாவது மனிதனுக்கு சாப்பாடு போடணும்னு இல்லை, அதுவும் ஒரு ஆன்மா தான். நம்ம ஒரு ஒரு புழுவோ பூச்சியோ பார்க்குறோம், இல்லை காக்கை குருவி பார்க்குறோன்னா அதுவும் ஒரு ஆன்மா, அதுக்குள்ளே ஒரு ஆன்மா இருக்குதுன்றது தான் பார்க்கணும். அதனால் அந்த ஆன்மாவை திருப்திப்படுத்தினால பரவாயில்ல, இவர் வந்து சொன்ன மாதிரி வந்து ஆயிரம் ஜீவர்களுக்கு பசி ஆற்றுவித்தல் செய்து விட்டார்னு அதை ஏற்றுக்கினார். அதே போல் நம்ம வந்து ஆயிரம் சன்னியாசிக்கோ ஆயிரம் மனிதர்களுக்கோ தான் சாப்பாடு போடணுன்றது இல்லைங்க. நம்மளால் முடிந்தது நம்முடைய சக்திக்கு ஏற்ற தர்மம் செய்தாலே அதுவும் வந்து அந்த புண்ணியத்தோட சேரும். அதனால தான் பாரதியார் கூட என்ன, காக்கை குருவி எங்கள் ஜாதியினார். காக்கை குருவி கூட எங்கள் ஜாதி தான், அதையும் நாங்கள் ஒதுக்குறது இல்லை. அதனால் அதுக்கும் அந்த கடவுளுடைய ஆன்மா இருக்கிறது, அந்த ஆன்மாவும் உய்வு அடைய வேண்டும், அதையும் நாம் இறைவனாக காண வேண்டும் என்ற கருத்திலே தான் பாரதியார் அவர்கள் காக்கை குருவியும் எங்கள் ஜாதி, கல்லும் மலையும் எங்கள் ஜாதின்னு சொல்லிட்டு சிறப்பாக பாடியிருக்கிறாரு. அதனால் பசி ஆற்றுவித்தல் எந்த ஜீவனுக்குன்று இல்லாமல் இதற்கும் ஒரு ஆன்மா இருக்கிறது, அதையும் நம்மால் திருப்திப்படுத்த முடியும் என்ற அளவிலே தர்மம் செய்து நாம் வந்து நம் ஜீவகாருண்ய வள்ளலார் கூறிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்து அந்த வழியை பின்பற்றலாம் என்று கூறிக்கொள்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பெருங்கருணை பெரும் ஜோதி.
அன்பு ஆன்ம நேயம் கொண்ட சான்றோர்களே, இந்த மரணமில்லா பெருவாழ்வை பாரதி கூட பதிவு வச்சிருக்கிறார். வள்ளலார்கிட்ட இருந்து அப்படியே எடுத்து பாரதி பதிவு வைக்கிறார். நொந்த புண்ணை குத்துவதால் பயன் ஒன்றும் இல்லை, நோவாலே மடிந்திட்டான் புத்தன் கண்டீர். புத்தனை பார்த்தீங்கன்னா ஒரு பன்றி இறைச்சி, அவருடைய புத்த மதத்தில் ஒரு பழக்கம் என்னன்னா, அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து பிச்சாந்தேகின்னு கேட்டுன்னா நீங்கள் எதை போட்டாலும் சாப்பிடணும். அந்த பாத்திரத்தில் வீந்துச்சுன்னா பன்றி இறைச்சியை அந்த இறைச்சியில விஷத்தை துவச்சி போட்டாங்க. அவர் சாப்பிட்டா செத்துருவோன்னு தெரியும். அதை தான் பாரதி பதிய வைக்கிறார். நோவாலே மடிந்திட்டான் புத்தன் கண்டீர், அந்தனாம் சங்கர ஆச்சாரியான் மாண்டான். சங்கராச்சாரியர்னா இப்ப இருக்கிற சங்கராச்சாரியர் அத்வைதத்தை தோன்றினார் பார், அந்த சங்கராச்சாரியார். அந்தனாம் சங்கராச்சாரியான் மாண்டான். அதன் பின் ராமானுஜனும் போனான். ராமானுஜன்னா ராமானுஜர் தான் வந்து சிதம்பரம் இது ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. அந்த ஸ்ரீரங்கத்தை நிறுவனவர் வைணவ பெரியார் ராமானுஜன். ராமானுஜன் அந்தணனாம் சங்கராச்சாரியான் மாண்டான். அதன் பின் ராமானுஜனும் போனான். சிலுவையிலே அடி உண்டு இயேசு செத்தான்றார். பார்ப்புகழும் கண்ணனுமே தீயதொரு கணையாலே மாண்டான். பலர் புகையும் ராமனுமே சராயு ஆற்றில் ஆற்றிலே போனான். நான் சாகாமல் இருப்பேன் கண்டேன். எதற்காக இதை சொல்றேன்னா, இந்த மரணமில்லா பெருவாழ்வு எவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க எளிமையா சொல்லியிருக்கிறாங்கன்றதுக்காக பதிவு வைக்கிறோம்.
கிருஷ்ண அவதாரத்துல மகாபாரதத்துல கிருஷ்ண அவதாரம் போர் முடிஞ்சிடுச்சு, தர்மனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சுட்டாங்க, எல்லா வேலையும் நிறைவாகி போச்சு. கிருஷ்ண பரமாத்மா போய் ஒரு வனத்துக்கு சென்று துவாரகையில மரத்துக்கு அடியில படுத்துன்னு இருக்கிறார், மலாந்து படுத்துன்னு இருக்கிறார். அப்போ அவர் காலை ஒரு கால் மேல கால் போட்டு காலை ஆட்டின்னு இருக்கிறார் பெரியவர்கள். தொலைவா இருந்து ஒரு வேடுவன் அம்பு போடுறான், விஷம் தொய்த்த அன்பு புறா மாதிரி தலை, புறா தலை மாதிரி இருக்குதுன்னு போட்ட உடனே அதோட முடிஞ்சு போச்சு அவர் கதை. அம்பை போட்டவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாலி. போன பிறவியில வாலி. போன பிறவியில இவர் என்ன பண்ணாரு? ராமனா இருக்கும்போது மறைந்திருந்து அடிச்சார். மறைந்திருந்தான் அடிச்சாரு. அதுதான் இவர் திருப்பி மறைந்திருந்து இவருக்கு நீ கடவுளா இருந்தாலும் இந்த பிறவில எதனா செஞ்சா ஏமாத்த முடியாது. கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார். திருமந்திரம் சொல்லுது. யாரும் நம்மளை பார்க்கல, நாலு ரூமுக்குள்ளதான் இருக்கிறோம், இந்த தப்பு யாருக்கும் தெரியாதுன்னு செஞ்சிட்டீங்கன்னா அங்க பதிவாயிடுது. இறைவனே இருந்தாலும் என்ன ஆகுது? அந்த பிறவி முடிஞ்சு போகுது. இதை வியாசர் வந்து என்ன பண்றாரு, விருந்து வச்சுட்டு கிருஷ்ணனுக்கு ஒரு பாயாசத்தை கொடுக்குறாரு. அவர் சாப்பிட்டு இந்த பாயாசத்தை உடம்பு ஃபுல்லா தடவைக்க கிருஷ்ணா, உனக்கு பின்னாடி மரணம் இருக்காதுன்னு. இவர் என்ன பண்றாரு, உடம்பெல்லாம் தடவுனவர் காலில் தடவல. காரணம் என்னன்னா, ஒரு குரு எச்சில் பட்டதை காலில் நம்ம மிதிக்க கூடாதுன்னு தடவல. அதனுடைய விளைவு அப்பவே இவர் போறதுக்கு முடிவு பண்ணிட்டான்ட்டார். எதற்காகன்னா இறைவனுக்கும் அழிவும் அந்த பிறவியில் ஆயுதுறார் இல்லையா? அதுதான் வள்ளலார் மாலவன் துஞ்சுவான் மலரவன் இறப்பான். இதை பார்த்த கண்ணதாசன் தான் சொல்றான், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. அப்போ வள்ளலாருக்கு மட்டும் இந்த மரணம் இல்லாத ஒரு பெருவாழ்வை எப்படி பெற்றுறாருன்னா எல்லாம் தியானம் தான். நீருண்டு
நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலனுண்டு பலனும் உண்டு, நிதியுண்டு துதியுண்டு மதியுண்டு கதி கொண்ட நெறி உண்டு நிலையும் உண்டு, ஊருண்டு பேருண்டு மணி உண்டு பணி உண்டு உடையும் உண்டு கொடையும் உண்டு, உண்டுண்டு மகிழவே உணவுண்டு சாந்தமுறும் உளம் உண்டு வளமும் உண்டு, தேர் உண்டு கரி உண்டு பரி உண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேனுண்டு வண்டுரு கடம்பணியும் நின்பத தியானமுண்டாயிலரசே. தாருண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலமோங்கு கந்த வேலே, தன்முகத்துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே.
இந்த பாடல்ல என்ன சொல்லிட்டாருன்னா, தெய்வமணி மாலையில ரெண்டாம் அஞ்சாவது திருமுறையில எல்லாம் இருக்குதுயா, எல்லாம் கிடைக்கும். எப்ப கிடைக்கும்னா, நின் பத தியானம் உண்டாகில் அரசே. தியானம் பண்ணாதாங்க அந்த நிலையை மரணம் இல்லாத ஒரு பெருவாழ்வை நாம பெற முடியும். மற்ற வழி எல்லாமே கஷ்டமான வழி. இப்போ யாரும் வந்து வீட்லயே நம்ம எல்லாத்துக்கும் மிஷினும் ஆளும் தான் வச்சுக்கிறோம். நம்ம வீட்டை நம்ம துடைக்கிறது இல்லை. அவர் மாதிரி சிவ சிவ கோயில போய் துடைக்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு ஆள் கிடையாது, எல்லாத்துக்கும் மிஷின் தான். அப்போ அந்த வழி கஷ்டம். அதுக்கடுத்து நாம் வந்து இறைவனுக்கு தொண்டு செய்ய முடியாது, பாடி பணிதல். வள்ளலாரே என்ன சொல்றாரு, என்னால பக்தியுடன் பாடுதலும் அறியேன். என்
பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன் பதியே. நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன். அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே ஆவதென்னே ஆவதென்னே.
அப்படி வந்த வள்ளலாரே என்ன சொல்றாரு, ஒரு காலத்துல பட முடியாத அரசே நீ துயரம் தடித்த ஒரு மகனை
தடித்த ஓர் மகனை தந்தை ஈண்டடித்தால் தாயுடன் அணைப்பள், தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். எங்கனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடி திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும், அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன்.
சொல்லிட்டார், என்ன வந்து பட முடியாத அரசே நீ துயரம் பட முடியாது. வந்தவர் வள்ளலாரே என்ன சொல்றாரு, என்னால பட முடியாது, அந்த துயரம் என்னால பட முடியாது, இவ்வளோ கஷ்டம் நான் பட்டுக்கிறேன். இறைவன் நீயாகில், நீ தான் கடவுள்னா, உனக்கு அடியவன் நானாகில் இற்றை பொழுதே ஈகை இது தருணம். இப்போ குடியா எனக்கு அருளை, என் உடம்பு அருளாக்கிட்டியா. உடம்பு உயிர் அருளாக வேண்டும், உடம்பு சிவமாக வேண்டும். அதை செஞ்சிரியா தயவு செஞ்சு. இல்லை என்றால் ஊர் உலகம் உன்ன காரித்து புன்றார். என் மேல ஒன்றும் தப்பு இல்லை, நீ இன்னைக்கே எனக்கு வந்து அருளை கொடுக்கலன்னா ஊர் உலகம் தான் உன்னை காரி துப்பும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா என் மேல தப்பு இல்லை. இதை யார் சொல்றாரு?
இதை வந்து பட்டினத்து அடிகள் சொல்றார். பட்டினத்தடிகள் பட்டினத்தடிகள் என்ன சொல்றாருன்னா, ஐயா பூம்புகார் பக்கத்துல அங்க சொந்த ஊர் அவர், காவேரி புகும் பட்டணம். விமானம்லாம் இல்லாத காலம். உஜ்ஜயினிக்கு போறார். பத்திரகிரியாருடைய ஆட்சி நடக்குது. விநாயகர் கோயில்ல நிஷ்டையில இருக்கிறார். நிஷ்டையில இருக்கும்போது, விநாயகர் கோயில்ல நிஷ்டையில இருக்கும்போது அவர் அன்னைக்கு இரவு திருடன் திருடிட்டு போறான். ராணியினுடைய முத்து மாலையை தூக்கி போடுறான். விநாயகர் கழுத்துல விழுறதுக்கு பதில் பத்திரிகை நம்முடைய அருணகிரிநாதனுடைய கழுத்துல விழுந்துது. பட்டினத்தார் கழுத்துல விழுது, பட்டினத்தார் கழுத்துல. உடனே காவலர் வந்து அவர் புடிச்சி இட்டு போய் நிறுத்துறான். ராஜா உன் பொண்டாட்டி மாலையை போட்டுக்கிறார் பாரு, இவன் தான் திருடன். கழுகு மரம் ஏத்துறாரு அவர். ஏமா திருடன்னு கேட்கிறாரு. இவர் எதுவும் பதிலே சொல்ல, மனசுல தான் என்ன சொல்றாரு, என் செயலாவது ஒன்றுமில்லை, என்னுடைய செயல் ஒண்ணும் இல்லையா, இந்த ஊன் எடுத்த பின் யான் செய்த தீவினை ஒன்றும் இல்லை, எல்லாம் உன் செயல் என உணரப் பெற்றேன், முந்தை வினை வந்து மூண்டதுவோ அல்லது உன் திருவருள் செயலோ. சொன்ன உடனே தான் கழுகு மரம் பத்தி நெறியுது. எரிஞ்ச உடனே அரச பதவியை போட்டு பத்திரகிரி வந்துட்டார். இவர் பின்னாடி வந்து சிசைனா வரார். கும்பகோணம் பக்கத்துல அந்த ஆலயம் இருக்குது, சிவ ஆலயம். தெற்கு வாசல்ல இவர் உட்காந்துக்கிறாரு, வடக்கு வாசல்ல ஒருத்தர் உட்காந்து பத்திரகிரியார் உட்காந்துங்கிறார். ஒருத்தன் வந்து என்ன கேட்கிறான், ஐயா எனக்கு எதனா கொடு ஐயா, கட்டிங்கிற கோமணமே எனக்கு சுமை, அந்த வாசல்ல போனா ஒருத்தன் இருக்கிறான் பாரு, அவனை கேளு ஏதாவது கொடுப்பான். அப்பதான் அவர் பார்க்கிறார், கையில திருவோடு தான் வச்சுங்கிறார். அந்த திருவோடு மனைவி கூட வரேன்னு சொன்னதுனால மனைவியை நாயாக்கி கூட கூட்டின்னு வந்தார். அந்த பற்று பாசம் இருக்குதுன்றதுனால என்ன சொல்றாரு, ஐயோ நானா குடும்பவாசி சுகவாசி, அவர் சன்னியாசி நான் சுகவாசின்னு சொல்லிக்கிறார், இது இருக்கிறதுனால தானே என்ன சுகவாசின்னு சொன்னார். நான் அந்த ஓட்டை அந்த தா நாய் மேலே போட்டாரு, நாயும் செத்துச்சு அவரும் போச்சு. உடனே அங்க ஜோதியா மறைஞ்சார் பத்திரகிரியார். பற்றுகளை எல்லாம் பற்றற்ற முத்தர் தம்மை வாழை பழம் போல் விழுங்குகின்ற பரமே. இறைவன் வந்து சும்மா இல்லைங்க, டெய்லி என்ன பண்றாரு, வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி, மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி, வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி மேலே உட்காந்து அந்த ஆள் பார்த்துனே இருக்கிறார். அம்மா இத்தனை பிறவி இருக்குது, யார்கிட்ட இந்த வேலையை கொடுத்தா சரியா செய்வாங்க. மார்க் போடுறாரு, தப்பு பாஸ் மார்க் வந்தா கூட பரவாயில்ல. என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் சொன்ன மாதிரி முத்தம் என்றும் மோகம் என்றும் சுத்தி திரிந்தது ஒரு காலம்.
ரத்தம் கெட்டு போன பின்பு வந்தது ஒரு ஞானம். ஏன்னா இந்த தெருவில் வந்து நான் சின்ன வயசுல விளையாடின பையன் நான், எனக்கே தெரியும். எங்க அத்தை வீட்டுனா நான் டவுசரோட வந்துக்கிறேன் எத்தனையோ நாள், மூணாவது படிச்சுன்னு இருக்கிறேன். சைக்கிள் ஒருத்தர் எத்தனை வந்துட்டார், எங்க வீட்டு சைக்கிளை ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து அந்த ஆத்தங்கரை வரையில் வந்துட்டு எனக்கு வரத்துக்கு வழி தெரியல. எங்க மாமா நினைச்சு பார்க்குறாரு, பார்த்தாரு நிகழ்ச்சியை. சேவூர்.